Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் டிஃபன் ஐட்டத்துக்கு சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிட்றவங்க அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கார சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த கார சட்னி வீடியோவை பார்க்கலாம். இப்போ கார சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். வரமிளகாய் 5 சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் 4 சேர்த்துக்கலாம், தோலை நீக்கிட்டு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி 5 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பழுத்த தக்காளியாக சேர்த்து சட்னி செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் மிதமான தீயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சட்னி நான் கெட்டியாக வச்சுருக்கேன். கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். அதிகம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நெய் தோசைக்கு அதோட அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார சட்னி வீடியோவை பார்த்துட்டு நான் செய்த முறையிலே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.